Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற IAS அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்திரன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திரு திருமலை. வணக்கம்.
ஆபரேஷன் சிந்தூர் அது குறித்து நாடாளுமன்றத்தில் மக்களவையில் கிட்டத்தட்ட 16 மணி நேரம் விவாதம் நடந்தது. அதற்கு பின்னர் பிரதமர் modi பதிலளித்திருக்கிறார். போரை நிறுத்த சொல்லி யாரும் வற்புறுத்தவில்லை, எந்த நாட்டிலிருந்தும் அழுத்தம் இல்லை அப்படின்னு அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் எதிர்க்கட்சிகள் 29 முறை ட்ரம்ப் நான் தான் போரை நிறுத்த வலியுறுத்தினேன் என்று கூறினார், ஒரு முறை கூட இந்தியா மறுத்து கூறவில்லையே அப்படின்ற விமர்சனத்தை முன்வைக்கிறார். பிரதமர் modi யும் amitshaவும் வந்து பாகிஸ்தான் உடைய ரிமோட் கண்ட்ரோலா காங்கிரஸ் செயல்படுகிறது அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறதா? அப்படியான ஒரு சூழல் தான் இங்கு நிலவுகிறதா?
இல்லை, அப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவவில்லை. இவர்களுடைய தவறுகளுக்கு பதில் சொல்ல முடியாத காரணத்தினால் எதிர்க்கட்சியின் மேல் இப்படிப்பட்ட அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை கூறுகிறார்கள். ஏனென்றால் யுத்தம் என்று ஒன்று துவங்கியவுடன் இந்தியா கூட்டணி உடனடியாக அறிவித்தது, எந்த ப்ரீ கண்டிஷனும் இல்லாமல் நம்முடைய அரசின் பின்னால் நிற்போம், நம் நாட்டிற்கான இறையாண்மையை காப்பதற்காக அரசின் பின்னால் நிற்போம்னு சொன்னாங்க. அந்த போர் முடிகிற வரைக்கும் அவங்க எதுவுமே பேசல. அந்த போர்லயே வந்து சில சந்தேகங்கள், கேள்விகள்லாம் இருந்தன. ஆனா அந்த போர் முடிகிற வரைக்கும் அவங்க எந்த கேள்வியும் கேட்கல. இதுதான் உண்மை. இப்ப இவர் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் வந்து என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. ஆனா இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் முடிவுக்கு வரப்போகிறதுன்னு முதல்ல சொன்னது யூஎஸ் பிரசிடென்ட் தான். பாகிஸ்தான் சொல்ல, இந்தியாவும் சொல்லல. எங்க இருந்து கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிற கேள்வி கேட்டா இவங்ககிட்ட என்ன பதில் இருக்கும்? இது மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பிரதமர்கிட்டயோ உள்துறை அமைச்சர்கிட்ட இருந்தோ பதில் கிடையாது. இப்ப இவங்க வந்து என்ன சொன்னாங்க, ஆர்டிகல் 370 தான் காஷ்மீர் நாசமா போச்சு, நாங்க ஆர்டிகல் 370 இப்ப ரிமூவ் பண்ணிட்டோம், காஷ்மீர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஒரு யூனியன் டெரிட்டரி ஆக்கிட்டோம், எங்களுடைய நேரடி கண்காணிப்புல கட்டுப்பாட்டுல வந்துருச்சு, இனிமே காஷ்மீர் சொர்க்க பூமி, போங்க அங்க போய் எல்லா இடத்தையும் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த அப்பாவி 26 பேர் கொல்லப்பட்டதற்கு பொறுப்பெடுக்க வேண்டியவர், பொறுப்பு ஏற்க வேண்டியவர் உள்துறை அமைச்சர். ஏன்னா இன்னைக்கு JNK வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடைய கையில் அங்க உள்ள லா அண்ட் ஆர்டர் கிடையாது. லா அண்ட் ஆர்டர் அங்க வந்து லெப்டினன்ட் கவர்னர் கீழே இருக்கு. லெப்டினன்ட் கவர்னர் வந்து மைய அரசுக்கு கீழே இருக்காரு. இவங்க தான் இன்னைக்கு லா அண்ட் ஆர்டருக்கு பொறுப்பு. இப்ப தமிழ்நாட்டில் ஒரு law and order break down ஆச்சுன்னா நீங்க தமிழ்நாட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை குறை சொல்லலாம், ஏன்னா அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லலாம். அங்க அப்படி சொல்ல முடியாது. அப்ப அதுக்கு பதில் கேட்கறாங்க, நீங்க எந்த இதை கேரண்டியில அனுப்புனீங்க, இந்த மாதிரி நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு பதில் இல்லை. இப்ப இந்த மாதிரி நேரத்துல வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, அல்லது எந்த நேரத்திலும் நிலவலாம். ஏன்னா போன எலெக்ஷன் சமயத்துல தான் நம்முடைய CRPF ஜவான்கள் வந்து போட்டு தள்ளினாங்களே. அப்ப எப்பயும் இந்த நடக்கலாம்னு சொல்லி இருக்கும்போது அதுக்கான முன்னெச்சரிக்கையா என்ன எடுத்திருக்கலாம்? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் சப் கலெக்டரா இருக்கும்போது அங்க வந்து மிஸ்ஸஸ் indiragandhi பிரைம் மினிஸ்டர் வந்து இதுக்கு வந்தாங்க. Farakka super thermal power plant அப்படின்னு ஒரு பவர் பிளான்ட் இனாகிரேஷனுக்கு வந்து வந்தாங்க. ஃபவுண்டேஷன் இனாகிரேஷன், அதுக்காக வேண்டி அவங்க வந்தாங்க.
வந்தபோது மேஜிஸ்ட்ரேட்டா நான் இருக்கிறேன், கலெக்டர் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டா இருக்காரு, நாங்களும் லா அண்ட் ஆர்டருக்கு பொறுப்பு. அப்போ எங்கிட்ட வந்து எஸ்பி மிஸ்டர் அனுப் போரான் இருந்த பின்னாடி டிஜிபி ஆனார். அவர் வந்து மீட்டிங் நடக்கிறதுக்கு ஒரு 4 மணி நேரம் இருக்கும். நாங்கள் எல்லாரும் ஃபரக்கால வந்து இது பண்ணி கேம்ப் போட்டிருக்கோம். 4 மணி நேரத்துக்கு முன்னாடி பாலா நீ கொஞ்சம் இங்க வா அப்படின்னாரு. என்ன மிஸ்டர் ஓரான்னு சொல்லி கேட்டதுக்கு ஒருத்தர் என்கிட்ட காமிச்சார். காமிச்சு இவர் இடுப்புல வந்து துப்பாக்கி வச்சிருப்பாரு, நம்முடைய ஸ்பெஷல் பிரான்ச் ஆள், பிரைம் மினிஸ்டர் கூட்டத்தில் கூட்டத்தோட கூட்டமாக இது மாதிரி வந்து ஆட்களை வந்து நாங்கள் மிங்கிள் பண்ணி வைக்கிறோம், அது நமக்கு தேவை பாதுகாப்புக்காக. ஆனால் பெங்காலில் வந்து திடீர்னு ஒருத்தர் மஃப்டியில் இருக்க ஒருத்தர் கையில் துப்பாக்கி இருந்தால் ஈவன் தீவிரவாதியாக நினச்சி கூட மக்கள் வந்து அஜிடேட் ஆயிடலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, அப்படி ஏதாவது ஒரு அஜிடேஷன் வந்ததுன்னா நீ வந்து உன் கூட வந்து நான் வந்து காவலர்களை நிப்பாட்டி வச்சிருக்கேன், நீ உடனடியாக அந்த இடத்துக்கு போய் அஜிடேஷன் ஆகிற இடத்துக்கு போய் நம்ம போய் நின்னோன்னு அவங்க நம்மகிட்ட தான் பேசுவாங்க, யாரையும் அடிக்க மாட்டாங்க. நீ அந்நேரம் இன்னும் பேசாத, கையில் துப்பாக்கி வச்சிருக்கவரை உங்களை நாங்கள் கைது செய்கிறோம்னு சொல்லி விசாரணைக்கு அழைக்கிறோம்னு கூட்டு வந்துரு. ஏன்னா நம்முடைய ஆள் ஒருத்தர் வந்து அங்கே வந்து தாக்குதலுக்கு ஆளாகக்கூடாது. இது ஒரு முன்னெச்சரிக்கை. 2 முன்னெச்சரிக்கை இங்கே பாக்குறீங்க. அங்கே இது மாதிரி மஃப்டியில வந்து கான்ஸ்டபிள்ஸ் வந்து இருப்பாங்க, நம்பர் 1. நம்பர் 2, அவங்களுக்கு எந்த ஆபத்தும் எழுந்துடக்கூடாது கம்யூனிகேஷன் கேப்னால. அதுக்கும் அந்த எஸ்பி வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு. இப்போ 3 லட்சம் ஜவான்கள் வந்து அங்க இருக்காங்க, காஷ்மீர்ல இருக்காங்க. இந்த இவங்கெல்லாம் போறாங்கல்ல, டூரிசம் குழுக்கள்லாம் போறாங்கல்ல, போகும்போது ஒரு 2 பேரை மஃப்டியில அனுப்பியிருந்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு பேரை, ஒன்றும் தேவையில்லை, இருந்த 3 4 பேரை தான் வந்து சுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒவ்வொருத்தரையா தானே சுட்டாங்க. அவன் சுட்டுக்கிட்டு இருக்கும்போது 2 பேர் இருந்தாங்கன்னு 2 பேரும் அவங்கள சுட்டு தள்ளுறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஏன் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலைங்கிற கேள்விக்கு வந்து இவங்ககிட்ட பதிலே கிடையாது. இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லைங்கிற காரணத்தினாலதான் நேத்து பிரதம மந்திரி பேசும்போது 14 தரமோ 16 தரமோ ஜவஹர்லால் nehru பேரை சொல்லியிருக்காரு. அவரால் தான் நாடு கெட்டு சோறாக்கி போச்சு அப்படின்னு சொல்லி 14 தரமோ 16 தரமோ சொல்லியிருக்காரு. ஜவஹர்லால் nehru 1964 இறந்து போயிட்டார். 61 வருஷம் கழிச்சு ஒரு மனுஷரை இன்னும் நீங்க வந்து இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஏன்? உங்களுடைய செயல்களை பத்தி உங்களால நியாயப்படுத்த முடியாத பல செயல்கள் இருக்கு. அந்த செயல்களை பத்தி கேள்வி வர்றதுக்கு முன்னாடி offence is the best form of டிஃபென்ஸும்பாங்க. அது மாதிரி ஜவஹர்லால் nehru வந்து பேசுங்க, மிஸ்ஸஸ் காந்தியை பத்தி பேசுங்க, எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்கன்னு பேசுங்க. எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க, தவறு, யாருமே அதை நியாயப்படுத்தலை. ஆனால் மிஸ்ஸஸ் காந்தியே நான் எமர்ஜென்சியை கொண்டு வந்து தவறுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க மக்கள்கிட்ட. அதையும் சேர்த்து சொல்லணும்ல. அடுத்து எமர்ஜென்சியை ரிலாக்ஸ் பண்ணிட்டு முற்ற முழுக்க சுதந்திரமான ஒரு தேர்தல் நடத்துனாங்க indiragandhi, அதனால தோத்து போனாங்க. அதையும் சொல்லணும்ல. அவங்க வந்து இந்த நாட்டுடைய ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. குறுகு காலத்தில் எமர்ஜென்சி வச்சிருந்தாங்க, அதுதான் திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இப்ப இவங்க வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா பல காரியங்கள் பண்ணிட்டு இருக்காங்களே, அதை பத்தி யாரும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்களுக்கு ஜவஹர்லால் nehru, indiragandhi, Rajiv Gandhi, மன்மோகன் சிங் இப்படி வரிசையா சொல்லிக்கிட்டே போவாங்க.
வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, இப்ப 1941ல ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அந்த போரை வந்து நிறுத்தினது nehru பண்ண தவறு அப்படின்னு amitshaவும் சொல்றாரு. சிந்து ஒப்பந்தம் அதுவும் nehru பண்ண தவறுன்னு பிரதமர் சொல்றாரு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி 14 தடவை 15 தடவை அவங்க குறிப்பிட்டிருக்கலாம். ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அதுக்கப்புறம் நடவடிக்கை இல்லை, வந்த அரசுகளும் தவற விட்டு விட்டது அப்படின்னு amitsha சொன்னா அதுல வாஜ்பாய் அரசாங்கத்தையும் உள்ளடக்கியதுதான் அவர் குற்றம் சாட்டுகிறாரா?
அதையும் உள்ளடக்கியது. அது நம்பர் 1. நம்பர் 2, நான் பெர்சனலா வந்து nehru செய்த ஒரு சில தவறுகளில் வந்து அந்த நேரத்தில் முற்று முழுக்க காஷ்மீரை கைப்பற்றாமல் விட்டது ஒரு சில தவறுகளில் ஒண்ணு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனா ஆசாத் காஷ்மீர்னால நீங்க அங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னா, நேபாளி காங்கிரஸ்னு ஒரு காங்கிரஸ் வந்து ஜனநாயகத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க நேபாளத்துல. அந்நேரம் நேபாள் கிங் வந்து கேட்டார் இந்தியாவில், என்னைய மெர்ஜ் பண்ணிருங்க, உங்க நாட்டோட நான் வச்சிருக்கேன்னு. ஆனா ஜனநாயகத்தின் மேல் மரியாதை வச்சிருந்த nehru என்ன சொன்னாரு, ஒரு ஜனநாயகத்துக்காக போராடுகிற அந்த ஜனநாயக குரலை நசுக்குவதற்காக நான் வந்து அந்த நாட்டை என்னுடைய நாட்டின் ஒரு அங்கமா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். Pure democrat. திரு அண்ணாதுரை அவர்கள் அவர் nehru காலமான போது அவருக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய ட்ரிபியூட் வந்து அறிஞர் அண்ணா சொன்னதுதான். அவர் நல்லா சொன்னார். அவர் சொன்னாரு, குடியரசை காத்த கோமான், he was an aristocrat who defended democracy அப்படின்னு சொன்னார். அது உண்மை. எவ்வளவோ பெரிய செல்வந்தரான குடும்பத்துல பிறந்த அவர் வந்து முற்ற முழுக்க ஒரு குடியரசுவாதியாக ஜனநாயகவாதியாகத்தான் இருந்தார். அவர் நினைச்சிருந்தா சரி அன்னைக்கு வந்து ஒரு சர்வாதிகாரத்தை கையில் எடுத்து வைக்கிறது அவர் கஷ்டமா இருந்திருக்காது. ஆனா அவர் இப்படி செய்யல. அதனால ஆசாத் காஷ்மீர் இதெல்லாம் ஒவ்வொரு சுச்சுவேஷனும் அவர் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முடிவு எடுத்தாரு அப்படிங்கிறது நிஜம். இப்ப ஹைதராபாத்ல வந்து முடிவு எடுக்காம இருந்தாரா? ஹைதராபாத்ல போலீஸ் ஆக்ஷன் சொல்லி அனுப்பலையா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து தான் இங்க வந்து பெருசா காரியம் சாதிக்கிறோம், இவங்க எல்லாரும் இந்திய ராணுவம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை. வரலாறு தெரியாமலோ வரலாறு மறந்துட்டோ பேசக்கூடாது. கோவாவை வந்து நம்முடைய ஆர்மி போய் லிபரேட் பண்ணிச்சு போர்ச்சுகீஸ்ல இருந்து. ஹைதராபாத் போலீஸ் ஆக்ஷன் அந்நேரம் வல்லபாய் பட்டேல் இருந்தா வல்லபாய் பட்டேல் தான் பண்ணாருன்னு சொல்லிடுவாங்க. கோவா பத்தி கூட அப்படி சொல்லிடுவாங்க. நான் கேட்கிறேன், 1965 குள்ளமா ஒருத்தர் இருந்தார், ஒரு 4.5 அடி 5 அடி உயரத்துல லால் பகதூர் சாஸ்திரின்னு ஒருத்தர் இருந்தார். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படிங்கிற முழக்கத்தை வச்சவர் அவர். அவர் காலத்துல போர் நடந்தபோது நம்முடைய வீரர்கள் வந்து முற்ற முழுக்க தெளிவாக வெற்றி அடைந்தார்கள். அதாவது வெற்றி அடைந்தார்கள்னு சொன்ன மேற்கத்திய பத்திரிகைகள் அவர்கள் தெளிவாக வெற்றி அடைந்தார்கள் என்று சொல்வதற்கான இன்னும் சில தாக்குதல்களை நடத்தி இருக்கலாம், ஆனால் வெற்றி இந்தியாவுக்குத்தான் என்பதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி மேற்கத்திய பத்திரிகைகளை எழுதினாங்க. 1971 பங்களாதேஷ 90,000 பாகிஸ்தானிய ஜவான்களை கைது பண்ணி வச்சுக்கிட்டு பங்களாதேஷை கிரியேட் பண்ணாங்க மிஸ்ஸஸ் காந்தி. இதுக்கு மேல இவங்க என்னத்தை சாதிச்சிருக்காங்க? இது என்னன்னா, இவ்வளவு பொய் சொல்லக்கூடாது. யாரும் எதுவுமே செய்யலை, எதுவுமே செய்யலைன்னா ஒரு குண்டூசி தயார் பண்றதுக்கு கஷ்டப்படுறதாக 1947 இருந்த இந்தியாவை the 10th most industrial nation ஆக்குனது nehru போட்ட ஃபவுண்டேஷன்.
அவர் அன்னைக்கு உருவாக்குன பப்ளிக் செக்டார் இதைத்தான் நீங்க ஒவ்வொன்றா வித்து இன்னைக்கு பணம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால இதெல்லாம் வந்து திசை திருப்புறது, வேற ஒன்றும் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் இருந்துச்சு. வாஜ்பாய் கவர்மெண்ட்டை விடுங்க, இவங்க தான் 11 வருஷம் முடிச்சிட்டாங்கல்ல, இவங்க என்ன செஞ்சாங்க? இவங்க செஞ்சிருக்க வேண்டியதானே, இவங்க ஏன் செய்யல?
ட்ரம்ப் வந்து வலியுறுத்தவில்லை அப்படின்னு சொன்னா ட்ரம்ப் ஒரு பொய்யர்னு நீங்க சொல்ல தயாரா அப்படின்னு ஒரு சேலஞ்ச் மாதிரி raghulgandhi நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறாரு. indiragandhiக்கு இருந்த துணிச்சல்ல ஒரு 50% கூட உங்களுக்கு இல்லையே அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதாவது எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதற்கு ஆளுங்கட்சியாக பிரதமரும் amitshaவும் கூறியிருக்கிற பதில் மிக சரியானது, அரசாங்கத்தின் நிலையிலிருந்து அவர்கள் சரியாக குறிப்பிட்டிருக்கார்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா amitshaவுக்கு, rajnathsinghக்கு, ஜெய்சங்கருக்கு எல்லாத்துக்கும் பிரதமர் modi எக்ஸ் தளத்துல பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்துல நீங்க உங்களுடைய பேச்சு பங்களிப்புக்கு பாராட்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை, ஒரு பேச்சாற்றலை அவங்க வெளிப்படுத்திருக்கிறாங்களா?
கல்யாண பரிசு படத்துல தங்கவேலு வந்து பைரவன் நான் ஒரு எழுத்தாளர்னு கதை சொல்லிட்டு இருப்பாரு ஒய்ஃப்ட்ட. அப்ப பைரவனுக்கு பாராட்டு விழா நடக்கிற அன்னைக்கு இவரே பூக்கடைக்கு போய் ஒரு மாலை வாங்கி கழுத்துல போட்டுட்டு வந்து நின்று எனக்கு பாராட்டு விழா நடத்துனாங்கன்னு சொல்லுவாரு. அது மாதிரி இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பாராட்டு விழா நடத்துறதுல என்ன வந்துருது? மக்கள்ல பாராட்டணும். அடுத்து மிஸ்ஸஸ் காந்தி கிட்ட நிக்சன் வந்து இவங்க வாஷிங்டன் போயிருந்த போது நிக்சன் சொன்னாரு, 200 லேட்டஸ்ட் டெக்னாலஜி டேங்கர் நாங்கள் அனுப்பி வச்சிருக்கோம் பாகிஸ்தானுக்கு, உங்களை தூள் தூளாக்கிடுவாங்க, எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி பேசினார். அப்ப இவங்க என்ன சொன்னாங்க, அஸ் அ ஃப்ரெண்ட்லி நேஷன், ஒரு நட்பு நாடு என்ற முறையில் எங்களுக்கு அறிவுரை கூறுவதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாடு, சுதந்திர நாடு என்ற முறையில் அந்த அறிவுரையை சீர்தூக்கி பார்த்து இறுதி முடிவெடுக்கும் உரிமை எங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. சுருக்கம் என்ன சொன்னாங்க? போடான்னு சொன்னாங்க. அதை இவ்வளவு நாகரிகமா சொன்னாங்க. இந்த விஷயம் வெளியில தெரியாமலே போயிருந்திருக்கும். இதை மிஸ்ஸஸ் காந்தி வந்து சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த விஷயத்தை வெளியில சொன்னது யார் தெரியுமா? ஹென்ரி கிசிஞ்சர்னு அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். அவர் வெளியில வந்து கேட்கிறாரு மிஸ்ஸஸ் காந்திட்ட, மேடம் நீங்க இந்த அளவுக்கு ஹார்ஷா வந்து எங்க பிரசிடென்ட்ட பேசியிருக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, 2000 மைல் தள்ளிக்கிட்டு இருந்து இன்னொரு நாட்டை வந்து ஒரு வளமான சிந்தனைகளை படைத்த ஒரு நாட்டை வந்து அடிமைப்படுத்தி காலனியை வச்சிருந்த காலமெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, அந்த அடுத்து நடந்த அந்த யுத்தத்துல 1971 யுத்தத்துல அந்த 200 டேங்கரையும் நம்முடைய இந்திய ராணுவம் தூள் தூளாக்குச்சு. எதை வச்சு உங்களை தூளாக்கிடுவேன்னு அவர் சொன்னாரோ அந்த டேங்கர் வந்து நம்ம ராணுவம் தூள் தூளாக்குச்சு. அதை செய்வதற்கான ஆற்றலை, சுதந்திரத்தை கொடுத்தது நம்ம ராணுவத்துக்கு ஆற்றல் என்னைக்குமே இருக்கு. அதுக்கான சுதந்திரத்தை கொடுத்தது மிஸ்ஸஸ் காந்தி. இவர் அந்த சுதந்திரம் கொடுத்துறாரா? இவர் சைனா பேரை சொல்றது பயப்படுறாரு. இப்போ 38,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் நேர் கொடுத்துட்டாருன்னு சொல்றாரு. இவர் காலத்துல 3000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இவர் வந்து சைனாவுக்கு தார வார்த்துட்டான்னு மற்றவங்கெல்லாம் சொல்றது இருக்கட்டும், இவங்க கட்சியை சேர்ந்த subramaniasamy சொல்றாரு, இவர் ஏன் அதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? இதெல்லாம் பேசுனா பதில் சொல்ல முடியாதுங்கிறதுனாலதான் இவங்க வந்து 1941 என்ன நடந்தது தெரியுமா, இப்படியே போனா கடைசியில 1757 பேட்டில் ஆஃப் பிளாசியில என்ன நடந்தது தெரியுமான்னு ஆரம்பிச்சிருவாங்க. அதான் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
தமிழ்நாட்டை சேர்ந்த திமுக எம்பி kanimozhi சொல்வது போன்று ஆட்சி உங்கள் கையில் இருக்கிறது, நீங்கள் தான் அரசாங்கம். ஆனால் 25 ஆண்டுகளுக்கு, 50 ஆண்டுகளுக்கு, 100 ஆண்டுகளுக்கு பின்னால் சென்று பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்களே. அப்ப அந்த வாதம் தான் சரியா இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
அந்த வாதம் சரியா இருக்கு. அப்புறம் இன்னொன்னு, raghulgandhi வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட் லயர்னு சொல்லக்கூடிய தைரியம் இருக்கான்னு கேட்டாரு. ஆனா அது வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இன்னொரு பிரசிடென்ட் லயர்னு சொல்ல மாட்டாங்க. அது பார்லிமெண்ட்ல விவாதத்துக்கு பதில் விவாதமா அவர் raghulgandhi சொன்னாதான் எடுத்துக்கணுமே ஒழிய அந்த மாதிரி ஒரு பிரசிடென்ட்டை வந்து கூப்பிடணும்னு யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ரொம்ப ஜென்டலா சொல்லலாம். ஆனா இவர் வந்து என்ன சொல்றாரு, எந்த தலைவரும் எனக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கலன்னு சொல்றாரு, பேரை சொல்லாம. சரி, அது கூட பரவாயில்ல, பேரை சொல்லாம இருக்கட்டும். ஆனா நேத்து raghulgandhi எதிர்கட்சிகள் வந்து ஒரு முக்கியமான அம்சத்தை விட்டுட்டாங்க. National security adviser of the United States வந்து நான் வந்து ஜெய்சங்கர் உங்க எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கூடயும் பாகிஸ்தான்லயும் நான் பேசினேன்னு சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலேயே பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை இவங்க கேட்டிருக்கலாம். இப்ப ஜெய்சங்கர் என்ன சொல்றாரு, இவர் வந்து ட்ரம்ப் வந்து அந்த காலகட்டத்தில் பேசவே இல்லை நம்ம பிரைம் மினிஸ்டர் கூட. அது உண்மையா இருக்கலாம், அது பொய்யா இருக்கணும்னு இல்லை. இது வந்து பாதி உண்மை. என்ன கேள்வி கேட்கணும்னா, அமெரிக்கா இந்தியா கூட பேசுச்சா, இந்திய அரசாங்கத்து கூட, modi யா இருக்கட்டும், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கட்டும், உள்துறை அமைச்சரா இருக்கட்டும், they are the government, பேசுச்சா அப்படிங்கிற கேள்வி இவங்க கேட்டுக்கணும். கேட்டா சரி, அங்க பார்லிமெண்ட்ல வச்சு பொய் சொல்றதுக்கு ஜெய்சங்கர் தயங்குவார். பொய்யே சொல்றதுக்கு தயங்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க அங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்க பொய். ஜெய்சங்கர் வந்து ஒரு பியூரோக்ராட்டா தான் இருந்தவர், இப்பதான் அவர் லேட்டஸ்டா பாலிடிக்ஸ் வந்திருக்காரு, அவர் தயங்குவார். அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றபடி இவங்க கேட்ட கேள்விகள்லாம் வந்து சரியான கேள்வி. அதாவது நம்முடைய விமானங்களுக்கு வந்து ஏர் டு ஏர் மிசைல் வசதி கிடையாது, அந்த ஃபெசிலிட்டி நம்ம விமானங்கள்ல கிடையாது. ஏர் டு கிரவுண்டு மிசைல் வசதி தான் இருந்தது. ஆனா பாகிஸ்தானுடைய விமானங்களுக்கு வந்து ஏர் டு ஏர் மிசைல், அதாவது இவங்க பாகிஸ்தான் விமானம் வந்து வான்வெளியில பறக்கும் பொழுது வான்வெளியில பறக்கிற இன்னொரு விமானத்தை, இந்திய விமானத்தை அடிச்சு நொறுக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருந்தது. அந்த அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தது, அந்த ஃபெசிலிட்டி இருந்தது. நம்ம விமானங்களுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. இதை இவங்க தெளிவாகவே கேட்கலாம். ஏன்னா நம்ம விமானங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டி இல்லைங்கிறது வந்து நம்முடைய ராணுவ வீரர்களுடைய குறை கிடையாது, அப்படிப்பட்ட விமானங்களை வாங்கி கொடுக்காத அரசுடைய குறை. அதை கேட்டிருக்க முடியும். இது மாதிரி சில விஷயங்கள் வந்து இன்னும் ஷார்ப்பா கேட்டிருக்க முடியும். ஆனா கேட்ட கேள்விகள்லாம் ஏற்கனவே ஷார்ப்பா தான் கேட்டாங்க. kanimozhi சொன்னாங்களா, அது மாதிரி kanimozhi அந்த நேரத்துல ராஜேந்திர சோழனை பற்றி பேசினாங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அந்த நேரத்தில் ராஜேந்திர சோழனை பத்தி பேச வேண்டிய, கங்கையை நாங்கள் வென்றோம், ஒரு நாள் மறுபடியும் வெல்வோங்கிறது வந்து நம்ம இந்தியாங்கிறது இன்னைக்கு ஒரு நாடாயிருச்சு, யாருமே உணர்ச்சி வசப்பட முடியும். ஆனா kanimozhi சொன்னது உண்மை. gangaikondacholapuramனு வச்சாங்களே ஒழிய கங்கை நீர் எடுத்து பாய்ச்சும் கங்கை கொண்ட சோழபுரம்னு அதுக்கு பேரு. அங்க கங்கை கொண்ட சோழபுரத்துல இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பெங்கால்ல இருந்த கோயிலுடைய சிலைகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. முதல்ல என்ன சொன்னாங்க, பெரிய பெரிய இவங்க கோசாம்பின்னு நினைக்கிறேன், அந்த ஹிஸ்டாரியன் முதற்கொண்டு பெங்கால், அவன் பெங்காலை சேர்ந்தவங்களுக்கு இவன் பெங்கால் வந்து அடிச்சுட்டு போனான்னு எழுதுறதுக்கு மனசு வராது, அவங்களோட பெர்மிஷன் வாங்கிட்டு போனான்னு சொல்லி எழுதுனாங்க. வரலாறு புத்தகத்துல எழுதுனாங்க. பெர்மிஷன் வாங்கின ஒருத்தன் என் கோயில்ல நாங்க கும்புற சிலையை எடுத்துட்டு போன யாராவது சொல்லுவானா? சொல்ல மாட்டாங்க. அதனால ஒரு விகற்பம் இல்லாம மாச்சரியம் இல்லாம வரலாறு எழுதினால் இவர் வந்து இதே கோஸ்டல் ஏரியாலேயே போனார், சென்ட்ரல் ஏரியாவுக்கு போல ராஜேந்திர சோழன்.
ஆனா கோஸ்டல் ஏரியால போய் கங்கையிலேருந்து நீர் கொண்டு வந்தது நிஜம்தான், அதுல சந்தேகம் கிடையாது. gangaikondacholapuram பேர் வச்சதும் அதனாலதான், அதுலயும் வந்து சந்தேகம் கிடையாது. ஆனா இப்ப நம்ம அதெல்லாம் பத்தி இன்னும் சொல்ல போனா இவங்க வந்து ராஜேந்திர சோழனுக்கு இங்க சிலை எழுப்புறாங்களே, இதே பெரிய ஃப்ராடு. எங்களுக்கு தான் ராஜராஜன் பத்தியும் தெரியும், ராஜேந்திரனை பத்தியும் தெரியுமே, இங்க எதுக்கு செலவு வைக்கிறீங்க? பார்லிமெண்ட்ல போய் செலவு வைங்க. இப்படிப்பட்ட ஒரு மாமன்னர் இருந்தாரு. அதாவது வரலாற்று காலத்தில் நீங்க இந்த கனிஷ்கரு, குப்தார், அசோகரு இப்படிலாம் சொல்றோமே, அந்த வரலாற்று காலத்தில் இருந்த எந்த இந்திய பேரரசனுடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதிகளை விட அதிகமான பகுதிகளை வென்றவர் ராஜேந்திர சோழன். கடல் கடந்து போனார். இது இன்னைக்கு வந்து நிக்கோபார்னு சொல்றோமே, அதுக்கு அந்த காலத்துல மாநக்கவாரம் அப்படின்னு பேரு. அந்த மாநக்கவாரத்தை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, வெறும் பாய்மர கப்பலை வச்சுக்கிட்டு அந்தமானுக்கு போறதுன்னா எத்தனை நாளா இருக்கும்? எப்படிப்பட்ட உணவு உடை வசதிகள்லாம் செஞ்சு அந்த கப்பலை கொண்டு போயிருக்கணும், அங்க போய் ஜெயிச்சிருக்கணும். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்ப இதையெல்லாம் பாராட்டணும்னா நீங்க அகில இந்திய அளவுல பாராட்டணும். எங்ககிட்ட வந்து எதுக்கு சொல்றீங்க? எங்களுக்கு தெரியாத விஷயம் இது. ஏன்னா இது ஓட்டு வாங்குறதுக்காக பேசுறீங்க, இந்த உள்ள உள்ள செலவு வைக்க போறேன்னு சொல்லி சொல்றீங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரிதான் அந்த ஒரு நோக்கத்தில் தான் பார்க்கணும். kanimozhi வந்து அந்த கோபத்துல பேசியிருந்திருக்கலாம். ஆனா மற்றபடி kanimozhi சொன்ன அத்தனை வார்த்தைகளுமே சரியான வார்த்தைகள்.
பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathasingh சொல்லும்போது எத்தனை விமானம் இந்திய விமானம் தாக்குதலுக்கு உள்ளானது, சேதப்பட்டது அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு தேர்வு எழுத போனா பென்சில் எத்தனை உடஞ்சது, பேனா உடஞ்சதை பத்தி பார்க்கக்கூடாது, தேர்வோடைய முடிவு தான் பார்க்கணுன்ற மாதிரி ஒரு பென்சில் பேனா அந்த ரேஞ்சில தான் விமானங்கள்லாம் இருக்குது. அதை தான் எதிர்கட்சிகள் அப்படி ரொம்ப சாதாரண விஷயமா எடுத்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாரா ராஜ்நாத்?
இல்ல, அவர் ரெண்டு விஷயம் சொன்னார், இதுவும் சொன்னார். அடுத்து நீங்க நம்ம விமானம் எத்தனை விமானம் போச்சுன்னு மட்டும் கேட்குறீங்களே, அவங்க விமானம் எத்தனை விமானம் போச்சுன்னு ஏன் கேட்க மாட்டீங்கன்னு கேட்டாரு. நான் கேட்கிறேன், சரி அவங்க கேட்கல, நீங்க சொல்லுங்களேன், எத்தனை விமானத்தை நீங்க வீழ்த்துனீங்கன்னு நீங்க சொல்லுங்களேன், யாரும் வேண்டான்னது ஒண்ணு. இன்னொன்னு, பென்சில் அளவுக்கு விமானம் சின்ன விஷயம் கிடையாது. இன்னொன்னு, அந்த அந்த ஒப்புமை விமானத்தை வச்சு சொல்லாம இருந்தா அந்த ஒப்புமை சரி. அதாவது பென்சிலை உடஞ்சதா இது பாஸ் பண்ணிட்டோமா இல்லையாங்கிறதான் கேட்கணுங்கிற அந்த ஒப்புமை சரி. நீங்க பாஸ் பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறதா நீங்க கேள்வியா இருக்கு. அதனால அது வந்து எப்படி சரியாகும்?
ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் தொடர்கிறதுன்னு இவங்களே சொல்றாங்க.
அது மட்டும் இல்ல, அதாவது நேற்று பிரதமர் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு, கெஞ்சோ கெஞ்சின்னு பாகிஸ்தான் கெஞ்சிச்சு, திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அலறி அடிச்சிட்டாங்க, பயந்துட்டாங்கிறாரு. நான் வந்து இந்திய அரசாங்கத்துடைய பொறுப்புல நீங்களோ நானோ நம்முடைய சாதாரண குடிமக்கள் எல்லாருமே என்ன நினைப்போம், அப்படி பயந்துகிட்டு வரவன்ட்டு நீ என்ன கேட்கணும், இந்த பகல்காம்ல வந்து அடிச்சு போனவனு கொடு, அல்லது அவன் வேற எங்க இருந்தாலும் உனக்கு அவனோட இருப்பிடம் தெரியும் அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கணும். அப்புறம் பாகிஸ்தான் காஷ்மீர் இத்தனை வருஷமா பிடிச்சி வச்சிருக்கல, ஓட அந்த இடத்த விட்டு, இல்லைன்னா இன்னும் சேர்ந்து மிதிச்சிருவேன், ஏன்னா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்குமே, நம்மள பயந்துகிட்டு வந்து நிற்கிறாங்களே, ஏன் இந்த ரெண்டையும் கேட்கல? இந்த கேள்வி வரும்ல. கேட்டா எங்களுக்கு அது நோக்கமே கிடையாது. ஏன் அது நோக்கமா இல்லை?
அதான் நம்முடைய காஷ்மீரை இன்னொருத்தர் ஆக்குபை பண்ணதை லிபரேட் பண்ணது நோக்கமே கிடையாதா? அதே மாதிரி தான் katchathevoo தாரை வார்த்தது காங்கிரஸ்ங்கிறாங்க. ஏன் இத்தனை வருஷமா நீங்க உட்காந்துருந்தீங்கல்ல, திரும்ப வாங்க வேண்டியது என்ன? ஏன்னா katchathevoo விஷயத்துல வந்து இப்ப வட மாநிலம் கிழக்கு மாநிலம் ரெண்டையும் இதுல வந்து சேர்த்தாங்க. சேர்த்து ஒரு மாநிலம் ஆக்கித்தான் அங்க வந்து ராஜீவ்காந்தி அக்காடுக்கு அப்புறம் சீஃப் மினிஸ்டர் வந்து தமிழர் ஒருத்தர் இருந்தார், அது உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த ரெண்டையும் இணைப்பையும் வந்து ஸ்ரீலங்காவுடைய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து ஒரே வரியில ககலை வந்துட்டார். இதுக்கு பார்லிமெண்ட் அப்ரூவல் இல்லை, அதனால இந்த இதே இணைப்பே செல்லாது அப்படின்னு முடிச்சிட்டார். அதே பேரலல் இங்க பண்ணீங்கன்னா katchathevoo தாரை வார்க்கிறதுக்கு பார்லிமெண்ட் அப்ரூவல் கொடுக்கல. நீங்க அதை சொல்லி katchathevoo திரும்ப வாங்க வேண்டியதானே? அப்ப சில விஷயங்களை அப்படியே வச்சுக்கிட்டு அரசியல் பேசணுங்கிறத தவிர வேற என்ன பண்றீங்க?
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம் சார்.
வணக்கம், வணக்கம்.